Hello good morning. Hello good morning. இன்றைக்கி எங்கள் மாய பொண்ணு முத்துக்குருமன் இவங்களோட உட்காரா உட்கார முத்து. நீ இன்னைக்கு ஃபஸ்ட்டாக சொல்லிடணும் குட் மார்னிங். உட்காரு. Sit down sit down sit down sit down sit sit. இந்தா சொல்கிற கேளு தங்கம், சொல்கிற கேள்றி. நான் பெத்த கவனம், நான் பெத்த கவனமா அது, நான் பெத்த கவனக்காரிம்மா, நான் பெத்த கவனக்காரிம்மா. முத்துக்குருமன் இந்த பொண்ணு இங்கே வா. மாயா மாயா இந்தா மாயா கமான். முத்து பொ குறும்பு மாய பொண்ணோட காலை வணக்கங்கள். காலையில் என்னதுலேருந்து பாருங்கள். காலையில் கேட்டை விட்டு வரமாட்டுறாங்க. காரணம் அங்கிட்ட ஒரு குட்டி நாய் இருக்குது. மூணு நாளாக நைட் நைட்டு வருது இந்த குட்டி நாய். போயிடுச்சுலடா, ஏன்டா விரட்டுறீங்க? அது இல்லைடா, போயிடுச்சு. பாவம், உங்கள் உங்கள் சவுண்ட்லேயே போயிருக்கும், அது போயிடுச்சு. வாங்க. இல்லை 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 வாங்க. பாவம்டா குட்டி பையன் பாவம். அந்த மலைக்கு எங்கேருந்து வருதுன்னே தெரில. நைட் நைட்டு வந்துடுது. காலங்காத்தால இதுக்கு ரெண்டும் கத்தி குமிக்கிறானுங்க. காணோம், கேட்டுக்கிட்டே படுத்து கிடந்துச்சு. காலையில் காத்தால பார்த்தேன் நான். இவனுங்க இருக்கும்போது அதை ஒன்றும் பண்ண முடியல என்னால். பாவம். ஏதாச்சும் பால் பிஸ்கட்டு கொடுக்கலான்டா இந்த ராக்காச்சி. இவன் சரி வாங்க. பிஸ்கட் வேணுமா வேணாமா? ஓய் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மாயாவுக்கு முத்துக்குருமனுக்கும் முக்கியமான ஒர்க்கு, ஒரு குட்டி நாயை விரட்டுற வேலை. இங்கே பாருங்க அவன் உட்காந்துருக்கிறத. முத்துக்குறும்பு ஹலோ சொல்கிறான், ஹலோ சொல்கிறா. ஆ குட் மார்னிங் முத்துக்குறும்போட குட் மார்னிங். அந்த கால இது என்னம்மா செல்லம் கொஞ்சம் சொல்ல மாட்டோம்மா. தங்க குஞ்சுமா அது, தங்க குஞ்சுமா, அம்மாவோட தங்கம், அம்மாவோட தங்கம், தங்க குஞ்சுமா அவர். முத்துக்குறும்பு அழகு, முத்துக்குறும்பு அழகு. எங்கம்மா வந்து படுத்து கிடக்காரு ரொட்டி சாப்பிடாம? இடம் பத்தலை, காலு கீழே வருதுல்ல, காலு காலுக்கு எத்தனை கீழே வருது ஒரு தங்கத்துக்கு. ம் ம் தங்க குறும்புமா, சேட்டை குறும்புமா அது. ம் ஒரு போய் ரொட்டி எடுத்துகிட்டு வரவா அம்மா? ம் மாயா போயிடுச்சு, வா மாய பொண்ணு. இந்தா இந்தா பாப்பா ரொட்டி எடுத்துகிட்டு வரல வா. சரி sit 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 sit. இந்தா சிட் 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 சொன்னா உட்காரு உட்கார் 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 உட்காரு. ஹலோ சொல்லிடு. உட்கார் உட்கார் உட்கார். Sit down. Good girl good girl. Good morning. Hello good morning. மாய பொண்ணோட குட் மார்னிங். அந்த காலில் குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங் மாய பொண்ணோட குட் மார்னிங். ரெண்டு பேர் இன்றைக்கி அந்த ஸ்பாட்டிலே இல்லை, நான் தான் இவங்க ஸ்பாட்டுக்கு வந்திருக்கேன். காலெல்லாம் கீழே தொங்க விட்டு இப்படி படுத்திருக்காரு.
கீழே ஒத்த கால் தொங்க விட்டு எங்கள் ஐயா இப்படி படுத்து கிடக்காரு. போய் ரொட்டி எடுத்துகிட்டு வா, ஆ வறுக்கி எடுத்துகிட்டு வா. இன்னும் பெத்த ராஜா, நான் வளர்த்த ராஜா, தங்க ராஜா, கண்ணழகு ராஜா. தூக்கம் என் பிள்ளைக்கு, என் ராஜாவுக்கு தூக்கம். ஆ படுத்துக்க. என் ராஜாவுக்கு தூக்கம், என் மண்டழகிக்கு. நான் போய் வறுக்கி ரஸ்க் எடுத்துகிட்டு வரேன். அவர் ஸ்டைலில் படுத்து கிடக்கார். தங்கம் ஸ்டைலில் படுத்துருக்கு. கால் வைக்க இடம்பத்தில் குழந்தைக்கு படிக்கட்டில். போய் ரொட்டி எடுத்துகிட்டு வரேம்மா. ரொட்டி வாங்க வந்துட்டா. ம் வாயா, நீங்க வா. முத்த அம்மாட்ட வா. இந்தா இந்தா இந்தாயா, இந்தா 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 இந்தா. அவட்ட போய் சண்டை, அம்மா உனக்கு ரொட்டி தருவேன்ல. ஆ ஆ அவட்ட போய் சண்டை கட்டி நீ பிடிங்கிற முடியுமா மாய பொண்ணுகிட்ட? Hello friends, all my friends, good morning. காலங்காத்தாலே தூங்கலைங்க. அஞ்சு மணி அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிச்சு பாத்ரூம் வரும்போது பார்த்தா கேட்டில் ஒரு குட்டி நாய். இந்த மூணு நாளாகவே அந்த நாய் வருது. அப்புறமேல் கொஞ்ச நேரம் தான் காணாமல் போயிடுது. எங்கே போகுதுன்னு தெரியலை. இது அடைச்ச பின்னாடி இருந்தால் கூட ஏதோ பால் சாப்பாடுன்னு போடலாம். அதுகளுக்கு அதை திரி அது இது கத்துற கத்துல அது ஓடிடுது. ஆனால் விடிய விடிய எனக்குள்ள படுத்து இது விடிய விடிய இது கத்திட்டு தான் இருந்துச்சு. பாவம், அதுக்கு அம்மா இல்லையே போல் இங்கேயே வந்து படுக்குது. மூணு நாள் பார்த்தா மழைக்கு அது ஒடியாதுங்கன்னு கூட படுக்குது. வா இந்தா, இந்த ராக்காச்சி விட மாட்டான், மாய ராக்காச்சி. எல்லா ஊர்லேயும் பயங்கரமாக மழை பிடிச்சிக்கிச்சு. எங்கள் ஊர்லேயும் இப்போ ரெண்டு நாள் நல்லா சாயந்தரம் சாயந்தரம் மழை வருது. மரங்களுக்கெல்லாம் தண்ணி நான் விட தேவையில்லை. நல்லா மரத்துக்கெல்லாம் செல்லு செல்லுன்னு தண்ணி. மழை நல்ல மழை, நல்லா பசுமையாக இருக்குது. மழை மேமழை தாய் பேஞ்சாதான் அந்த மரங்க நல்லா பசப்பு, இல்லாட்டி கரும் இலையாக இருக்கும். இந்த மழை பேஞ்சிச்சுன்னா நல்லா க்ரீன் ஆயிரும் இலை. அதான் தாய்ப்பாலுக்கும் ஊட்டுப்பாலுக்கும் வித்தியாசம். நம்ம என்ன தான் இப்படி தண்ணி ஊற்றி வளர்த்தாலும் தாய்ப்பால் மாதிரி அந்த மழை வந்து பேஞ்சாதான் அந்த மரங்கள் செடிகள்லாம் தழைக்கும், நல்லா செழிக்கும், காயெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நமக்கு பருவத்தில் மழை பெய்ய மாட்டதில்ல, எப்படி மாற்றி மாற்றி மழை பெய்யும். தண்ணி தான் விடுவோம் நாங்கள். மேலே மரத்துக்கு மேலேலாம் ஊற்ற முடியாது, வேருக்கு தான் தண்ணி ஊற்றுவோம். வா, அது வித்தியாசமாக ஒரு குருவி வந்து உட்காந்துருக்கு, நீட்டாக வால் வச்சு. அந்த லைட்டு மேலே உட்காந்துருக்கு, தெரியுதுங்களா? ஜூம் பண்ணி இந்த பாருங்க, இந்த உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த குருவி. எவ்வாறு இவங்க இவங்க இவங்ககிட்ட எதுவுமே வர முடியாதுங்க, எதுவுமே வராது, விரட்டிக்கிட்டு தான் இருப்பானுங்க. இந்த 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 மாயன் மா முத்துக்குறும்பு ஓயா ஓடியாயா, நீ ரொட்டி எடுத்துக்க சாமி. நீ எதுக்கு போய் விரட்டிக்கிட்டு இருக்க? நீ தங்க தாமரை இல்லை, அம்மாவோட தங்க தாமரை வந்துருங்க. என் நடையழகே வந்துருங்க, என் நடையழகு ராஜா வந்துருங்க, என் நடையழகு காரங்க. இன்னும் பெத்தவர் அழகு, நான் பெத்தவர் அழகே, நான் பெத்தவர் அழகேம்மா. வாமா வாமா, அழகு பையன் எங்கே இருக்கா? முத்துராஜா எங்கே இருக்காரு? இப்போ அம்மாவை வம்புழுக்கவே வருவார்மா. எப்போ பார்த்தாலும் அம்மாவை வம்புழுக்கிற சேட்டை, அம்மா கிட்ட வந்து சேட்டை பண்ணுவார். அம்மா வம்புழுப்பார் தங்கம். இப்படி அவசரமாக சாப்பிட்ற பையன் நிதானமாக சாப்பிடியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இவங்க ரொட்டி சாப்பிட்டுட்டு இவங்களை அடைக்கலாம். ரொம்ப மோ ம மழை பெய்ய போகிற மாதிரி இருக்குது. நைட்டில் விடிய விடிய மழை தான். இங்கே பாருங்க, தண்ணியை இந்த ஈரமாக இருக்கா? விடிய விடிய மழை தான் பெஞ்சு இந்த பக்கம் காஞ்சிருச்சு. இப்பயும் மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. முத்தையா, முத்து குறும்பாடு வந்துருங்க, தங்காடு வந்துருங்க, லட்டாடு வந்துருங்க. ஓகே, மாய பொண்ணு முத்துக்குருமன் ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரோட நன்றிகள். இவங்க அடைக்க போகிறேன். எல்லாரும் நம்ம வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் மற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமாண்ட் போடுங்க, கண்டிப்பாக கமாண்ட் போடுங்க. கமாண்ட் போடுற நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கமாண்ட் போடுங்க. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றதை சொல்லுங்கள். எங்கள் மாயா முத்துக்குருமன் பப்பாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you, நன்றிகள்.